செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அரையாண்டு விடுமுறை வந்து விடப்பட போகிறது. இந்த அரையாண்டு விடுமுறையானது தற்பொழுது ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டு பார்த்தீங்கன்னா அரையாண்டு விடுமுறையானது நீடிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை நாட்கள் அரையாண்டு விடுமுறையானது விடப்பட்டிருக்கு, ஸ்கூல் அது அரையாண்டு விடுமுறை முடிஞ்சு எப்போ ரீஓப்பன் அப்படின்றத A to Z எல்லாமே பார்க்க போகிறோம். இந்த அரையாண்டு விடுமுறையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிறப்பு வகுப்பும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹாப்பியான நியூஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு முடிந்தவுடன் பார்த்தீங்கன்னா அரையாண்டு விடுமுறை வந்து ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா விடுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 நாட்கள் அது போல் பார்த்தீங்கன்னா விடுவாங்க, சரிங்களா? அதாவது ஜனவரி 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போது கூடுதலாக 2 நாட்கள் விடுமுறையை விட்டு அதாவது ஜனவரி 5ஆம் தேதி வந்து பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 12 நாட்கள் 1 முதல் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு விடுமுறை அப்படின்ற ஒரு அறிவிப்பானது வெளியாகிருக்கிறது. இது ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய தகவலாக பார்த்தீங்கன்னா அமைந்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்தே பார்த்தீங்கன்னா விடுமுறையானது தொடங்குகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் விடுமுறை என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த விடுமுறை டைமில் உங்களுடைய பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா இந்த பொதுத் தேர்வு எழுதக்கூடிய 10 மற்றும் 11 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு வகுப்பு வந்து நடத்துவாங்க. அப்படி நடத்துனாங்கன்னா போக தேவை கிடையாது, சரிங்களா? சிறப்பு வகுப்புலாம் அட்டன் பண்ணக்கூடாது, நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையும் மீறி ஒரு சில ஸ்கூல்ஸில் வந்து நடத்துவாங்க. அப்படி நடத்தினா கண்டிப்பாக போகணுமா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா போக தேவையில்லை, சரிங்களா? அப்படி நடத்துனாங்கன்னா இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நாளை முதல் பார்த்தீங்கன்னா விடுமுறை ஆனது பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. அரையாண்டு விடுமுறையை பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திரும்பும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடுவோம், அதையும் நீங்கள் பாருங்கள். சப்போஸ் இதில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டால், ஒருவேளை கூடுதல் விடுமுறையானது விடப்பட்டால் கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலோட இணைந்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பொதுத் தேர்வை குறித்து முக்கியமான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரப்போகுது. குறிப்பாக வந்து 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா பொதுத் தேர்வு குறித்து நிறைய விதமான வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து பதிவேற்றம் செய்வோம். மறக்காமல் வந்து பாருங்கள். ஓகே செல்ல குட்டீஸ், இது போல் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.